கூடியிருந்திருக்கிற சகோதர சகோதரி யாவருக்கும் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்தில் வாழ்த்துக்கள். பிதாவாகிய தேவனுடனும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. நான் வேதாகம மாந்தர்கள் என்ற தலைப்பின் கீழாக இந்த நாளிலே நாம் காலேப் என்பவரை குறித்து இந்த நாளிலே நாம் பார்க்கலாம். காலேப் என்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் முழு மனதோடு தேவனிடத்தில் விசுவாசமாய் இருப்பது என்று அர்த்தம். அந்த காலேப் என்ற வார்த்தை அந்த பேருக்கு தகுந்தது போல காலேப் தன்னுடைய வாழ்நாளிலே தேவனிடத்திலே முழு விசுவாசமாய் நடந்து கொண்டான். தேவனிடத்திலே பக்தி வைராக்கியம் பாராட்டியிருக்கிறான். தேவனுக்காக மிகவும் வைராக்கியத்தோடு அவன் ஜீவித்திருக்கிறான் என்று அவனை குறித்து நாம் வசனங்களில் வாசிக்கும் போது நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலாவது இந்த காலேப் எங்க என்ட்ரி ஆகிறாரு அப்படின்னு பார்க்கும்போது, இஸ்ரவேலர்கள் இந்த கானான் தேசத்திற்குள் பிரவேசிக்கும் முன்பதாக அந்த தேசத்தை வேவு பார்க்கும்படியாக moses ஒரு 12 பேரை தேர்ந்தெடுக்கிறார். அதுல ஒருத்தர் தான் இந்த காலேப். காலேப் யூத வம்சத்தை சேர்ந்தவர் தான் இந்த காலேப். இந்த காலேப் திரும்பி வந்து ஒரு விசுவாசமுள்ள ஒரு வார்த்தைகளை அவன் சொல்லுகிறான். காலேப்பு யோசுவா எல்லாரும் திரும்பி வந்து அப்போ israel சபையார் எல்லாம் கூடி உட்கார வச்சு, அப்போ அவர்கள் சரி தேசத்தை வேவு பார்த்து வந்தீர்களே என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது இப்போ 10 பேர் அவிசுவாசமான வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். அங்கே இருக்கிறவர்கள் எல்லாம் ரொம்ப ராட்சசர் போல் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் நம்மளால ஜெயிக்க முடியாது, அந்த தேசத்தை நம்மளால வெல்ல முடியாது, அங்க இருக்கிறவர்கள் நம்மளை விட ரொம்ப பெரியவங்களா இருக்காங்கன்னு என்று அவிசுவாசமான வார்த்தைகளை 10 பேர் சொல்றாங்க. ரெண்டே பேரு, அதுல யோசுவாவும் காலேப்பு மட்டும்தான் விசுவாசமுள்ள வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். காலேப்பும் யோசுவாவை போல மிகவும் ஒரு பக்தி உள்ள வைராக்கியம் உள்ள ஒரு மனுஷனாக அவன் இருக்கிறான். ஒரு விசுவாசமுள்ள வார்த்தைகளை அவன் சொல்றான். அந்த தேசத்தை நாம் கொள்ளையடிப்பது ரொம்ப ரொம்ப ஈஸியா தேவனிடத்துல விசுவாசம் வைத்து நாம் போனா அந்த தேசத்தை ஈஸியா வென்றலாம், எளிதாக வென்று விடலாம் என்று காலேப்பு யோசுவாவும் பிற்பாடு அவர்கள் போய் எல்லாம் கானான் தேசத்துக்கு போகும்போது பாக்குறோம், அந்த மோசேவோடு கூட இருந்த தலைமுறை அந்த கானான் தேசத்துக்குள் பிரவேசிக்கவில்லை. ரெண்டே ரெண்டு தலைமுறையினர் தான் அந்த தேசத்துல போய் பிரவேசித்திருக்கிறார்கள், யோசுவாவும் காலேப்பும். அதாவது moses கூட இருந்தவர்கள்ல அந்த தலைமுறையிலேயே ரெண்டே ரெண்டு பேர் தான் அங்க போறாங்க, யோசுவாவும் காலேப்பும். அந்த காலேப்பு பாருங்க, ஒரு ஒரு எந்த அளவுக்கு ஒரு வைராக்கியமும் யோசுவாவை போலவே ஒரு பக்தி வைராக்கியத்தோடு அவன் இருந்திருக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். இப்ப யோசுவா எடுத்துக்கிட்டோம்னா அவர் moses கூடயே இருக்கிறாரு. மோசேக்கு ஒரு ரைட் ஹேண்டா இருந்து அவர் செயல்படுறார். இப்போ மோசேயை பார்த்து அவர் தன்னுடைய விசுவாசத்தை அவர் வளர்த்திருக்கலாம், தேவனிடத்துல பக்தி வைராக்கியம் பாராட்டிருக்கலாம், எல்லாம் ஓகே. ஆனா காலேப்பு குறித்து நாம் பார்க்கும்போது அந்த மாதிரி எந்த ஒரு காரியங்களையும் நாம் இந்த வேதத்திலே பார்க்க வேண்டும். அது முதல் முதல்ல அவர் சொல்லும் போதே வந்து யூதா வம்சத்துல இருந்த இந்த காலேப்பை தேர்ந்தெடுத்து தேசத்தை வேவு பார்க்கிறதுக்காக அனுப்புகிறார்கள் அப்படின்றத பார்க்கணும். காலேப்புக்கு சிறு வயதிலிருந்தே அவன் பக்தி வைராக்கியம் உள்ளவனாக இருந்திருக்க வேண்டும். பிற்பாடு அவர்களுக்கு எல்லோரும் கானான் தேசத்துக்கு போன பின்பு யோசுவாவும் காலேப்பும் தனியா சுதந்திர பூமியை வாங்கிக்கிறாங்க. யோசுவா தான் காலேப்புக்கு அந்த தேசத்தை பிரிச்சு கொடுக்கிறார். இந்த காலேப் என்ன பண்றாருன்னா அந்த தேசத்தை தன் மகளுக்கும் ஒரு பங்கு கொடுக்கிறார். இது ரொம்ப முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அது நாம நியாயாதிபதி புஸ்தகத்தில யோசுவா புஸ்தகத்திலே அதை குறித்து நாம் பார்க்கிறோம். தன்னுடைய மகளுக்கும் சுதந்திர நிலத்தை கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். வேதத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நாம் வாசிக்கலாம் காலேப்பை குறித்து. எண்ணாகமம் 13ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை தான் இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். யூதா கோத்திரத்தில் எப்புன்னேவின் குமாரன் காலேப் அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த இடத்துலதான் முதல் முதலாக அந்த காலேப் என்ற ஒரு பெயர் வருகிறதை நாம் பார்க்கிறோம். அதே 13ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல, அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்ளலாம், நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றான். பாருங்க, காலேப் இப்படி ஒரு விசுவாசம் உள்ள ஒரு வார்த்தையை சொல்றான். எல்லாருமே வந்து அவிசுவாசமான வார்த்தைகளை சொல்லும் போது காலேப்பு அந்த சபையாரெல்லாம் கூடி வந்திருக்கும் போது மோசேக்கு முன்பாக ஜனங்களை ஒரு கையை கஷ்டி அமர்த்துறாரு. உட்காருங்க உட்காருங்க சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அந்த தேசத்தை நாம் எளிதாக வென்று விடலாம் அப்படின்னு ஒரு விசுவாசமுள்ள ஒரு வார்த்தையை சொல்லுகிறது இந்த இடத்துல நான் பார்க்கிறேன். நாம் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, தேசத்தை சுற்றி பார்த்தவர்களில் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் எப்புன்னேவின் குமாரனாகிய காலேப்பும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு இஸ்ரவேல் புத்திரர் சமஸ்த சபையை நோக்கி, நாங்கள் போய் சுத்தி பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம், கர்த்தர் நம்மேல் பிரியமா இருந்தால் அந்த தேசத்தில் நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். அந்த இடத்துல பாக்குறோம், காலேப் யோசுவை போல மிகவும் பக்தி வைராக்கியத்தை இந்த இடத்துல அவர் காண்பிக்கிறார். அந்த சபையார் எல்லாமே எதிரடையா பேசும்போது யோசுவாவும் காலேப்பும் தங்களோட வஸ்திரங்களை கிழித்து கொண்டு அவர்கள் சொல்றாங்களா, கர்த்தர் நம்மேல் பிரியமா இருந்தால் இந்த தேசத்தை நாம் போய் அதை சுதந்திரித்துக் கொள்ளலாம், தேவன் அதை கொடுப்பார் அப்படின்னு. ஏன்னா 14ஆம் அதிகாரம் 24வது வசனம், என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவி உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்தில் அவனை சேர பண்ணுவேன், அவன் சந்ததியார் அதை சுதந்திரித்துக் கொள்வார்கள். பாருங்க, இந்த இடத்துல கர்த்தரே ஒரு வார்த்தையை காலேப்பு குறித்து சொல்றார். என் தாசனாகிய காலேப்பு வேறே ஆவி உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றினபடியினாலும். காலேப்புக்கு தேவனிடத்திலிருந்தே ஒரு சாட்சி கிடைச்சிருக்கிறது இந்த இடத்துல. அவன் எப்படி இருந்திருக்கான் பாருங்க, வேறே ஆவி உடையவனாய் இருக்கிறான். அப்ப அது என்ன வேறே ஆவி? விசுவாசம் உள்ள ஒரு ஆவி. அந்த 10 பேரை பார்க்கும்போது இவனுக்கு அதற்கு நேர் எதிரியான ஒரு ஆவி இருக்கு, ஒரு விசுவாசம் உள்ள ஒரு ஆவி, ஒரு பக்தி வைராக்கியம் உள்ள ஒரு ஆவி இருக்குது. அதுதான் இந்த இடத்துல வேறு ஆவி உடையவனா இருந்து, ரெண்டாவது உத்தமமாய் என்னை பின்பற்றபடியினால், காலேப் பாருங்க, உத்தமமாய் தேவனை பின்பற்றி இருக்கிறானாம். அவன் அப்படி பின்பற்றினபடியினாலே அந்த தேசத்திலே அவனுக்கும் அவன் சந்ததியாருக்கும் அந்த தேசத்தை நான் பங்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் காலேப்பை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறது இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். அதே அதிகாரம் 30வது வசனம், எப்புன்னேயின் குமாரன் காலேப்பும் நூனின் குமாரன் யோசுவாவும் தவிர மற்றவர்களாகிய நீங்கள் நான் உங்களை குடியேற்றுவேன் என்று ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் பிரவேசிப்பதில்லை. இப்போ அந்த யோசுவாவும் காலேப்பும் இருந்த அந்த சந்ததியார்ல இவர்கள் இருவரை தவிர வேற யாருமே அந்த தேசத்திலே பிரவேசிக்கவில்லை. காலேப்புக்கு எப்பேற்பட்டதான ஒரு ஆசீர்வாதம் தேவனிடத்திலிருந்து கிடைத்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். என்ன காரணம்? அவன் தேவனுக்கு முன்பாக உத்தமமாய் நடந்து கொண்டானாம். அவன் தேவனை உத்தமமாய் பின்பற்றினானாம். அவன் வேறே ஆவி உடையவனாய் இருந்தானாம். அதே 14ஆம் அதிகாரம் 38வது வசனம், தேசத்தை சுற்றி பார்க்க போன அந்த மனுஷரில் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப்பும் மாத்திரம் உயிரோடு இருந்தார்கள். யோசுவா கூடயே இந்த காலேப்பும் எல்லா இடத்திலும் சேர்க்கப்பட்டிருக்கிறார். இப்போ அந்த என்ன காரணம்? அவர் தேவனிடத்திலே உத்தமமாய் நடந்ததினால்தான். அதே எண்ணாகமம் 32ஆம் அதிகாரம் 11வது வசனம், எண்ணாகமம் 32ஆம் அதிகாரம் 11வது வசனம், உத்தமமாய் என்னை பின்பற்றின கெனாசியனான எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப்பும் நூனின் குமாரனாகிய யோசுவாவையும் தவிர எகிப்திலிருந்து வந்தவர்களில் 20 வயது முதல் அதற்கு மேற்பட்ட மனிதர்கள் ஒருவரும் என்னை உத்தமமாய் பின்பற்றாதபடியால் அவர்கள் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை காண்பதில்லை என்று ஆணையிடுகிறார். இப்போ எகிப்திலிருந்து வந்தவர்கள் யாருமே தேவனை உத்தமமாய் பின்பற்றவில்லை. எகிப்திலிருந்து வந்தவர்களே தேவனை உத்தமமாய் பின்பற்றினவர்கள் ரெண்டே பேர் தான். ஒன்னு யோசுவா, இன்னொன்னு காலேப். காலேப்பு அந்த தேவனிடத்திலே உண்மையாக இருந்திருக்கிறான், உத்தமமாய் நடந்திருக்கிறான். அதற்கேற்ற பலனை தேவன் காலேப்புக்கு கொடுத்தார். யோசுவாவை போல காலேப்பை தேவன் தெரிந்து கொண்டதை நாம் பார்க்கிறோம். அந்த தேசத்தை காலேப்புக்கும் அவனுடைய சந்ததியாருக்கும் தேவன் கொடுத்தார். யோசுவா 14ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே வாசிக்கலாம். யோசுவா 14ஆம் அதிகாரம் 13வது வசனம். அப்பொழுது யோசுவா எப்புன்னேவின் குமாரனாகிய காலேப்பை ஆசீர்வதித்து எப்ரோனை அவனுக்கு சுதந்திரமாக கொடுத்தான். இப்ப யோசுவா தான் அந்த தேசத்திலே காலேப்புக்கு ஒரு பங்கை கொடுக்கிறார். எங்க கொடுத்திருக்காரு? எபிரோன் என்ற ஒரு இடத்தை கொடுத்தார். எபிரோன் அப்படிங்கிறது வந்து மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு இடம். ஆபிரகாம் எல்லாமே அந்த இடத்துல தான் வாழ்ந்திருக்காங்க. இப்பேற்பட்டதான ஒரு ஆசீர்வாதமான ஒரு இடத்தை காலேப்பு பெற்றுக் கொண்டிருக்கிறான். யோசுவா 15ஆம் அதிகாரம் 17வது வசனம். அப்பொழுது காலேப்பின் சகோதரனாகிய கெனாசியின் மகன் ஒத்னியேல் அதை பிடித்தான். ஆகையால் தன் குமாரத்தி அக்சாலை அவனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தான். இந்த காலேப்புக்கு அக்சாள் என்ற ஒரு மகள் இருக்கிறாள். அந்த மகளை ஒத்னியேல் என்ற ஒருத்தனுக்கு அவன் கல்யாணம் பண்ணி கொடுக்குறான். அப்போ 18வது வசனம், அவள் புறப்படுகையில் என் தகப்பனிடத்தில் ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும் என்று அவனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கழுதையின் மேலிருந்து இறங்கினாள். காலேப் பார்த்து, உனக்கு என்ன வேண்டும் என்றான். அப்பொழுது அவள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும், எனக்கு வறட்சியான நிலத்தை தந்தீர், நீர் பாய்ச்சலான நிலத்தையும் எனக்கு தர வேண்டும் என்றாள். அப்பொழுது அவளுக்கு மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான். ஒரு நீர்ப்பாய்ச்சலான ஒரு ஆசீர்வாதமான ஒரு இடத்தை தன்னுடைய மகளுக்கும் கொடுக்கிறான். அந்த காலேப் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணபடியே அந்த நிலத்தை அவன் சுதந்திரித்துக் கொண்டான். அதே போல அவனுடைய சந்ததியாரும் அந்த நிலத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிறார்கள். இப்ப என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, காலேப் தேவனிடத்திலே உத்தமமாய் நடந்து கொண்டான். குறைவான வசனங்களிலே அவனை குறித்து நாம் அதிகமாக கற்றுக்கொள்ளுகிறோம். பாருங்க, எல்லா இடத்துலயுமே joshua கூடயே காலேப்புடைய பேரும் வருது. எப்பேற்பட்டதன் ஒரு ஆசீர்வாதத்தை காலேப் பெற்றிருக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். என்ன காரணம்? முதலாவது, அவன் தேவனிடத்திலே முழு விசுவாசத்தோடு அவன் இருக்கிறான். அவன் தேவனுக்கு முன்பாக உத்தமமாய் நடந்து கொண்டான். அவன் என்னை உத்தமமாய் பின்பற்றப்படினால் அப்படின்னு சொல்ற வார்த்தையை ஆழமாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இரண்டாவது, பக்தி வைராக்கியம் அவனிடத்திலே இருந்தது. தேசத்தை வேவு பார்க்க போகும்போது அவிசுவாசமான வார்த்தைகள் வரும்போது காலேப் அந்த இடத்துல தன்னுடைய பக்தி வைராக்கியத்தை அவன் காண்பிக்கிறான். தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்து கொண்டு அவன் தன்னுடைய பக்தி வைராக்கியத்தை காண்பிக்கிறான். இந்த நாளிலே காலேப்பின் இடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம், தேவனிடத்திலே முழு விசுவாசமாய் நடப்பது, தேவனுக்காக பக்தி வைராக்கியம் காண்பிப்பது, தேவனை உத்தமமாய் பின்பற்றுவது. அந்த காலேப்பை போல நாமும் நம்முடைய கிறிஸ்தவ ஜீவியத்திலே பக்தி வைராக்கியத்தை காண்பிக்க வேண்டும், தேவனை உத்தமமாய் பின்பற்ற வேண்டும். அப்படி காலேப் அதற்கேற்ற ஒரு ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொண்டானோ அதே போல நாமும் நிச்சயமாக தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவோம். ஒரு இடத்துல வாசிக்கிறோம், இம்மைக்காக மட்டும் நாம் கிறிஸ்துவை பின்பற்றவர்களாய் இருந்தால் எல்லா மனுஷரையோட நாம் பரிதபிக்கப்பட்டவர்களாய் இருப்போம். அப்போ எந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதத்தை நாம் தேவனிடத்திலிருந்து எதிர்பார்க்க வேண்டும்? எபேசியர் 1:3 வாசிக்கிறோம், சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். காலேப்பை போல நாம் உத்தமமாய் பின்பற்றி பக்தி வைராக்கியத்தை காண்பிப்போம் என்றால் தேவனிடத்திலிருந்து நாம் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுவோம். அது என்ன ஆவிக்குரிய ஆசீர்வாதம்? நாம் தேவனுடைய குமாரர் என்று அழைக்கப்படுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பங்காளிகள் என்று நாம் அழைக்கப்படுகிறோம். இயேசு கிறிஸ்துவனுடைய சகோதரர் என்று நாம் அழைக்கப்படுகிறோம். இயேசு கிறிஸ்து வீற்றிருக்கிற அந்த வலது பாரிசத்தை நாமும் பெற்றுக்கொள்ளுவோம் என்ற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம். தேவன் நமக்காக வைத்திருக்கிற அந்த நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ளுவோம் என்ற அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவோம். அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நோக்கிதான் நம்முடைய கிறிஸ்தவ ஜீவியம் இருக்க வேண்டும். இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக மட்டும் கிறிஸ்துவை தேடுகிறவராய் இருந்தால் எல்லா மனுஷரை விட பரிதவிக்கப்பட்டவர்களாய் இன்னைக்கு பார்க்கிறோம். அநேக பிரிவினை கூட்டங்க ஜனங்கள் இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காகத்தான் அநேக கிரியைகளை நடப்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த டிவில எல்லாம் நம்ம இந்த 2-3 கிறிஸ்டின் சேனல்ஸ் இருக்கு, அதெல்லாம் நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும். அந்த வியாதி குணமடையணும், எனக்கு அந்த கடன் பிரச்சனை நீங்கணும், எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த இடத்துல இருந்து பணம் வர வேண்டியது இருக்குது, இந்த மாதிரி உலக பிரகாரமான காரியங்களுக்காகத்தான் அவர்கள் தேவனை தேடுகிறவர்களாக இருக்கிறார்கள். நாமும் அதே போல ஒரு காரியத்தை செய்வோமானால் அவர்களை போல நாமும் பரிதவிக்கப்பட்டவர்களாய் நாமும் மாறிவிடும். தேவனிடத்திலிருந்து ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவர்களாக நாம் நம்முடைய கிரியைகளை நடப்பிக்க வேண்டும். இந்த பூமிக்குரிய காரியங்கள் நமக்கு அவசியம்தான். ஆனால் அதை மட்டுமே நாம் ஒரு பிரதானமாக நினைத்து கொண்டிருந்தால் அது சரியானதல்ல. நாம் ஆவிக்குரிய ஒரு இஸ்ரவேலர்களாய் நாம் இருக்கிறோம். ஆவிக்குரிய சிந்தனை உடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும். கிறிஸ்துவின் சிந்தை உங்களிடம் இருக்க கடவுது என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ கிறிஸ்து அவர் எப்படி ஒரு ஆவிக்குரிய ஒரு சிந்தனையோடு ஜீவி இருந்தாரோ அதே போல நாமும் ஆவிக்குரியவர்களாக ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம் என்ற ஒரு சிந்தனையோடு நம்முடைய கிரியைகளை நாம் இந்த பூமியிலே நடப்பிக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் நமக்கு வைத்திருக்கிற அந்த நித்திய ஜீவனை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் பொறுமையான கவனத்திற்கு நன்றி. தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.